திருச்சியில் தொழிலதிபரை கூலிப்படை மூலம் கடத்திச் சென்று 16 லட்சம் ரூபாய் பணம் பறித்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். திருச்சி KK நகர் பகுதியில் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டை சேர்ந்த மணிகண்டன் என்பவர் ஏற்றுமதி நிறுவனம் நடத்தி வருகிறார். இதனிடையே கடந்த 2 மாதங்களாக தொழில் ரீதியாக காரைக்குடியை சேர்ந்த பாலு, கணேசன் ஆகியோர் மணிகண்டனிடம் நட்பாக பழகி உள்ளனர். இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம் வாங்குவது தொடர்பாக பாலு, கணேசன் ஆகியோர் மணிகண்டனின் அலுவலகத்திற்கு சந்திக்க வந்துள்ளனர். அப்போது அவர்களுடன் வந்த கும்பல் கத்தியை காட்டி மிரட்டி மணிகண்டனை அவரது காரிலேயே கடத்தி சென்றுள்ளனர். அவரிடம் இருந்து 16 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்த கும்பல் காட்டுப்பகுதியில் விட்டு சென்றதாக மணிகண்டன் திருச்சி KK நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து சைபர் கிரைம் மற்றும் குற்றவியல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.